எங்களது Chennai பயணம் இனிதே இன்னும் சற்று நேரத்தில் நிறைவடைய போகிறது. கயிறை சுற்றியாச்சுன்னா அடுத்து அப்படியே ஜேசிபி வச்சு இழுத்து விட்ருவோம். அவ்வளோதான், இறக்கிட்டு ரிட்டன் அப்படியே ஊருக்கு. அப்படி இல்லைன்னா ரிட்டன் லோடு இருந்தால் அப்படியே லோடு ஏற்ற போகிறோம். ஸோ காய்ஸ், Chennai பயணம் இனிதே நிறைவடைந்தது.
படுதா என்ன பண்ற? இதுலேயே மடிச்சிடலாமா?
அப்படியே மேலேயே வச்சு மடிச்சுக்கலாம், இல்லைன்னா கீழே போட்டு மடிச்சுக்கலாமா? மேலேயே வச்சு மடிச்சுக்கலாம்.
மூட்டை நிறைய
நாளைக்குனா விழுந்துட்டு போகுது அப்படின்னு ஜேசிபி இழுக்கிறது தானே, நம்மளுக்கு என்ன?
மூட்டை விழுந்துட்டு போகுதுண்ணே, நம்ம விழுந்துட்டோம்.
அதுக்கு தான் கீழே இழுத்து போட்டு மடிச்சிடலாம்.
மூட்டை விழுந்தா சிறப்பு, அது விழுந்தா எனக்கு என்ன?
ஓகே காய்ஸ், படுதா மடிக்க போகிறோம். நாங்கள் படுதா மடிக்க போகிறோம். நாங்கள் படுதா மடிக்க போகிறோம். விஜய் ஒரு ஹாய் சொல்லிடு. Done, double done.